तर कंबल आदम Bartoli poi, i vai che talome, in me, in வாய் பத்துடைய பழடிய பாங்குடை புத்தடியோ தொல்லை வீர்த்து ஆட்கொண்டால் கொல்லாதோ எத்தோனில அன்புடைமை எல்லோ அறியோமா சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டுவார் எம எம்பா உள்ளமா உண்மைக்குறு யாம் மாட்டோம் நீ ஏ வலது எண்ணிக்கூரையில் துயில் இயல்வோர் எம்பா பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி போதாட்டுமா சீலமும் பாடி சிவனே சிவனே என்று கோலமா இடினும் உணராய் உணராயான் ஏலக்குழலி பரிசேல் மேனதிசை பகராய் புலருந்தோ வானே நிலனே பிறவே அறிவறீயான் தானே வந்து எம்மை தலையளித்து ஆட்கொண்டருளுமா வான்வார் கடல் பாடி ோற்குவ உனே குருதாய் உனக்கே குரு அமக்கும் முதன என்று எல்லோமோ சொன்னோங்க வெவ்வேறாய் இன்னும் துயிலுதியோ போல் பாடா கிடத்தியால் என்ன துயிலின பரிசேல்வோர் எம்ப வர் ஆக்தீ சொ தொழும்பாய் பணி செய்வோ இல்லை பகையே எமக்கெந்தோ நல்புதிய குறைவார் இளோம் இயல்போர் எம்பார் முதலில் துதித்தாலும் உலவா ஒரு தோழன் தொண்டருடன் கோதில் குலத்தர்தன் கோயில் பிணா பிள்ளைகளால் ஏதவளவு வோ எம்பியார் அரண் ஒய் குத்து மயார் குடைந்து குடைந்து கடல் பாடி ஐயார் படியோ பாண்டு மடந்தை மனவாள ஐயாணி ஆட்கொண்டு அருளோ விளையாட்டின உய்வார்கள் உயிர் மகையெல்லாம் உயிர் தொழில்ந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையல்வோர் எம்பா யுவானும் குவளையமோ எல்லோமும் காத்து படைத்துமா கரண்டுமோ விளையாடி வார்த்தையும் பேசி வலை சிலம்ப சிலம்பார்களைகள் ஆற்பரவம் செய்ய அணிகுடல் மேல் வண்டி வார்ப பொந்துடையான் பொதுவ ஏத்தி இன சுனை நீர் ஆடல்வோர் எம்ப பிராட்டியோ எங்கோணுவோன்றிந்த பொங்கு மடுவே நம் சங்கவோ சிலம்ப சிலம்பு கலந்தாப்பொங்கைகள் பொங்கு புனல் பொங்க பங்கையப்பூம்புணல் பாய்ந்து i'm <laughs> பலத்தெடுத்த பெய்வளைத பாதத்திறம்பாடி ஆடேவோர் எம்பா ால் பழுதனையால் இன்னோரை தான் பணியால் பேரறயற்கு இவனே இப்பொருவர் ஆமாறுமா இவ்வண்ணம் இவ்வளம் ஆ கொள்ளுமா இத்தகருதால் வாருருவ பூன்முலையின் yang mah சிலம்பி சிலம்பி என் நச்சிலை குலவி நம் தம்மை ஆளுடைய கல் நிற்பிரிவிழா எம்போமான் அன்பட்கீமி அவள் நமக்கு முள் சுரக்கு அருளே ஓர் மகள எம்பார் முகண்பார் தேவர்கள் வார் நம் பாலதா தொங்கு கரும் குழலி நம் தொம்பை கோலாட்டி இங்கு நம இல்லங்கள் கோருமா எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளுமா சேவகனை அங்கள் நரசை அடியோந்தக்கு பெருமானை பாடி மலவுத்திகழ பங்கைய பூம்புணல் பாய்ந்து ஆடேல் ஓ மணித்தொகை வீடு அற்றார்போல் கண்ணார் இரவி கதில் வந்து கார் அரப்பு கல்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமக பில்னாஜி ஆனால் அழியாய் இறங்கொலி சே வில்லாயி இத்தனையும் நேராயி கள்ளார் அமுதமுமாய் நில்வான் கழல் பாடி பிள்ளே இப்பூம்புணல் பாய்ந்து ஆடேல்வோர் எம்பா அக்கத்தால் எங்கள் பெருமான் உனக்கு ஒன்று உரைப்போங்கை நில் நண்பரே சேரக்க சேரற்கை உனக்கு அல்லாது எப்பணியோ செய்யற்க தங்குள் பகல் மக்கொள் என்று காணக்கிய பரிசே எமக்கு எம்போன் மல்லுரியல் எங்கு எல்லாம் யமக்கேல் எமக்கேள்வோர் எம்பால் ாம் செந்தளிரே போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாலும் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் கும்பல்களே போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகளே போற்றி மால் நான் முகனும் குண்டரிகோற்றியா முயண்டர் உணவு கொல்ல மலர்கள் போற்றியான் மார்கழினி